Rohini-க்கு ஏற்கனவே குழந்தை, மீனாவுக்கு தெரிய வந்த உண்மை, அதிர்ச்சியில் இருக்கிற மனோஜ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்காக அவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா இப்போ முத் மீனாவுக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மனோஜ் கட்டில் கால் இடிச்சுக்கிட்டு வழியில் கத்த முத்து இன்னொரு காலையும் மிதிச்சிடுறாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதுக்காக பிரச்சனை பண்ண, அதுக்கு முத்து இங்கே போடக்கூடாதுன்னா டைனிங் ஹாலில் போட்டுக்கவா அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்வதி இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் என்னையும் சேர்த்து திட்டுவா அப்படிங்கிற மாதிரி வா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஜயாவை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் மீனா பூ கட்டுற தன்னுடைய தோழிகள் கிட்ட முத்து மனசு மாறி பேசின விஷயத்தை பற்றி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரத்தில் சீதா அஞ்சு முழம் பூவை நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு வாக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்கே போன மீனா என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இனிமே நாங்கள் வாங்க போகிற பூ ஆர்டர் எல்லாமே உங்ககிட்ட தான் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மீனா சந்தோஷப்படுறாங்க. அதோட இனிமே நீ வீட்டுக்கு காசெல்லாம் தர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சீதா சொன்னதை மீனா கண் கலங்குறாங்க. அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு ரோகிணி வர அதை மீனாவும் ரோகிணியும் பார்த்துடுறாங்க. ரோகிணி எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேளுன்னு சொல்லிட்டு சீதா சொல்ல, மீனா வேண்டாம், ஒரு டைம் நான் பட்ட பாடே போதும், இனி இவங்களை பற்றி நான் எதுவும் பேசக்கூடாது, பேச போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிடுறாங்க. அதுக்கு சீதா சரி நான் போயிட்டு விசாரிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே ரிசப்ஷனில் இருந்தவங்க கிட்ட ரோகிணி எதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க ரோகிணி ரெண்டாவது குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட சீதா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. மீனா கிட்ட சீதா இந்த விஷயத்த சொன்னதும் மீனாவும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா சீதா நான் நர்ஸ் கிட்ட போயிட்டு விசாரிக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீனா வேண்டாம், இதுக்கு மேலே இதை பற்றி யார்கிட்டையும் கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா குழப்பத்தோடவே வீட்டுக்கு வர அந்த நேரத்தில் முத்து அவசரமாக வீட்டில இருந்து காரில் கிளம்புறாரு. அப்போது சவாரிக்கு கால் பண்ணவங்க பிரசவத்துக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அதை கேட்ட மீனா ரெண்டாவது பிரசவமா அவங்களுக்கு எப்போ முத குழந்தை பிறந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி முத்து கிட்ட கேட்க, முத்து உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறமா அதே குழப்பத்தோட வீட்டுக்கு வந்த மீனாவோட நடவடிக்கையை பார்த்து விஜயாவும் மீனாவை திட்ட மீனா குழப்பத்தோடவே நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் டிவியில் ஒரு பெண் பிரசவ வலியினால துடிச்சிக்கிட்டு இருக்க அதை அதிர்ச்சியாக மீனா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்குள்ள சந்தோஷமா ஸ்வீட் எடுத்துக்கிட்டு வராங்க. விஜயா கிட்ட ஸ்வீட்டை கொடுக்க விஜயா எதனா மகிழ்ச்சியான செய்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் ஆமா மகிழ்ச்சியான செய்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னுடைய ஷோரூம்ல இன்னைக்கு நிறையா பொருள் விற்பனையாக இருக்குது, கிட்டத்தட்ட பதினஞ்சு டிவி சேல்ஸ் ஆயிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கு ரோகிணி ஆமா இது பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம் தானே, நான் மனோஜ் சேல்ஸ் பண்ண கம்பெனியை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு அது நல்ல பெரிய கம்பெனி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் கூட நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியோன்னு சொல்ல போறேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இதோட இந்த எபிசோடும் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Because இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா விஜயா வந்துட்டு ரெண்டாவது குழந்தை பற்றி ரோகிணி கிட்ட வந்துட்டு விசாரிக்கிறாங்க. நீ ஏற்கனவே உண்டாயிருந்தியா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சீக்கிரமே இது பற்றின உண்மைகள் வெளிவரலாம். இல்லை ரோகிணி அதை அசால்ட்டு பண்ணுற விதமாக எதனா சொல்லி சமாளிக்கவும் சான்சஸ் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.